தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்த நாள் விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு கவர்னர் கைலாசநாதன், முதல்வர் Rangaswamy, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, சாய் சரவணகுமார், DAG Sathyasundaram, Uzhavarkarai நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சர்வ மத பிரார்த்தனையுடன் பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. முதல்வர் Rangaswamy சத்பவான உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், சீனியர் தலைவர் தேவதாஸ், மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக வைசாலி வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது.
Puducherry க்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் Puducherry அரசு சுற்றுலாத்துறை ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சர்வதேச வணிக உச்சி மாநாட்டை நடத்துகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் லட்சுமி நாராயணன், Puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு பழைய துறைமுகத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. 22ஆம் தேதி தொடங்கி 3 நாள் நடைபெறும் மாநாட்டை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் Rangaswamy ஆகியோர் தொடங்கி வைக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். புதிய முதலீடுகளை ஈர்ப்பதையும் பிராந்தியத்தில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்திய வம்சாவளி மக்களுக்கான உலகளாவிய அமைப்புடன் இணைந்து நடைபெறும் உச்சி மாநாட்டில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த 600 தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும் தெரிவித்தார். மேலும் 200க்கும் மேற்பட்ட சர்வதேச வணிக தலைவர்கள் மற்றும் 300 இந்திய தொழில் முனைவோர், 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், வணிகர்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் புதுமைகளை காட்சிப்படுத்த உள்ளனர் என்று தெரிவித்த அவர், 50க்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொள்கிறார்கள் என தெரிவித்தார்.
உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், Puducherry மாநிலத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் கல்வித்துறையின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்காததால் அதன் எதிரொலியாக மாணவர்களும் பெற்றோர்களும் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
குறிப்பாக ஒரு சில தனியார் பள்ளிகள் அரசு நிர்ணயித்த வகுப்பு நேரத்தை கடந்து இரவு 9 மணி வரையிலும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்து வருகின்றனர். அதேபோல் வார விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்துகின்றனர். இதில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களின் நிலைமை மிகவும் கொடுமையாக உள்ளது. விடுமுறை நாட்களில் இவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கிறது என்று கூறி காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை பாடம் நடத்துகின்றனர். மேலும் கனமழை மற்றும் வெயில் தாக்கத்தால் அரசு அறிவிக்கும் விடுமுறை நாட்களில் கூட மாணவர்களுக்கு விடுமுறை அளிக்காமல் பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்தும் அவலநிலை நடந்தேறி வருகிறது. அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட முடியாததால் ஒருவித மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றனர். இதனால் பெற்றோர்களும் கவலைக்குள்ளாகின்றனர். இதை எந்த பெற்றோராவது எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அல்லது அவர்களின் பிள்ளைகளை விடுமுறை நாட்களில் பள்ளிக்கு அனுப்பாமல் விட்டால் சம்பந்தப்பட்ட மாணவர்களிடமும் பெற்றோர்களிடமும் சில தனியார் பள்ளிகள் கடுமையாக நடந்து கொள்வதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட தனியார் பள்ளிகள் அரசு விடுமுறை நாட்களில் மாணவர்களை பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்துவதால் அங்கு பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு விடுமுறை கிடைக்காமல் அடிமை போல் பணி செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால் அந்த ஆசிரியர்களின் அவரவர் குடும்பத்தில் உள்ள படிக்கும் பிள்ளைகளையும் வயதான பெற்றோர்களையும் கவனிக்க முடியாமல் பணி சுமைகளால் அவதிக்குள்ளாகின்றனர். ஆகையால் இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அரசு நிர்ணயித்த வகுப்பு நேரத்தை கடந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அரசு முன்வர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இதுகுறித்து கல்வித்துறை அமைச்சர், கல்வித்துறை செயலர், மாவட்ட ஆட்சியர், கல்வித்துறை இயக்குநர் ஆகியோருக்கும் தனிப்பட்ட முறையில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தெரிவித்துள்ளார்.
Puducherry கடலோர காவல் நிலையம் தேங்காய்த்திட்டு துறைமுக வளாகத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு பேரிடர் காலங்களில் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இயற்கை பேரிடர் காலத்தில் மீட்புப் பணிகளை விரைவாக மேற்கொள்ளும் வகையில் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் ரூபாய் 18 லட்சம் மதிப்பீட்டில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவில் இருந்து புதிதாக 3 ரப்பர் படகுகள் வாங்கப்பட்டு உள்ளன. அதன்படி Puducherry கடலோர காவல் நிலையத்திற்கு ஒப்படைக்கப்பட்ட பேரிடர் மீட்பு படகுகளை சீனியர் SP Kalaivanan பார்வையிட்டு சோதனை மேற்கொண்டார். இதில் கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் வேலையன் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர். தொடர்ந்து அவர் கூறுகையில், புதிதாக வாங்கப்பட்டுள்ள ரப்பர் மீட்பு படகுகள் மூலம் பேரிடர் காலங்களில் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மக்களை விரைவாக மீட்க முடியும். பெட்ரோலில் இயங்கும் இந்த படகுகளை இயக்க போதிய பயிற்சி தேவைப்படுகிறது. இதற்காக கடலோர காவல்படையில் 6 பேர் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சிக்காக தேசிய பேரிடர் மீட்பு பிரிவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்றார்.
காரைக்காலில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி சிலைகள் புறப்பட்டு கடலில் கரைப்பது மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் பேசியதாவது: மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறிய நடைமுறைகள் பின்பற்றி காவல்துறையின் அறிவுரைகளை கேட்டு அமைதியாக விநாயகர் ஊர்வலம் நடத்த வேண்டும் என சிலைகள் அமைப்பு குழுவினருக்கு அறிவுறுத்தினார். தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிலைகளை வைக்குமாறும் ஒவ்வொரு சிலைக்கும் ஒருங்கிணைப்பு குழுக்களை நியமித்து அவர்களுடைய பெயர் மற்றும் கைபேசி எண்கள் காவல்துறையிடம் அளிக்கும்படியும், விநாயகர் சிலை ஊர்வலத்தில் காவல்துறையினர் தகுந்த பாதுகாப்பு அளித்து போக்குவரத்துகளை சீரமைத்து எந்தவித அசம்பாவிதமும் இன்றி தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். அரசால் தடை செய்யப்பட்ட ஒலிபெருக்கிகள் தவிர்த்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும்படியும் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அறிவுறுத்தினார்.
ஸோ அந்த யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அந்த லிஸ்ட்டு போலீஸ்க்கு கொடுக்கணும் முன்னாடியே, யார் யார் வாலண்டியர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. Provided supported by undertaken by individuals. So நம்ம எல்லா வருஷமும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஸோ போன வருஷம்.
பாண்டிச்சேரி ஈவ்ஸ் ரோட்டரி சங்கம் மற்றும் Puducherry நகராட்சி இணைந்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான இலவச விழிப்புணர்வு முகாம் மேரி ஹாலில் Puducherry நகராட்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் Puducherry நகராட்சி கமிஷனர் கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தலைமையுரையாற்றினர். இந்நிகழ்வின் நோக்கம் குறித்து டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் வழக்கறிஞர் மரி அண்ணா தயாவதி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு பேருரையை டாக்டர் வந்தனா கோனே மற்றும் டாக்டர் மஞ்சு பாரத் ராஜ் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பது பற்றியும் கூறினர். முதலாவதாக பாண்டிச்சேரி ஈவ்ஸ் ரோட்டரி சங்க தலைவர் பர்வன் பேகம் விழாவில் கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் 100க்கும் மேலானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். வந்திருந்த அனைத்து பயனாளிகளுக்கும் சத்து பொருட்கள், லஞ்ச் பாக்ஸ், பேபி டவல் அடங்கிய கிட் பையை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். பாண்டிச்சேரி ஈவ்ஸ் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் பயனாளிகளுக்கு இலவசமாக வழங்கினர். Women development district chairman breast feeding awareness வழக்கறிஞர் மரி அண்ணா தயாவதி தலைமையில் சங்க உறுப்பினர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அந்த கருத்துக்களையும் கேட்டு முழுமையாக 100க்கு 100% சரியான முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள நவமால் மருதூர் கிராமத்தை சேர்ந்த ரவி என்பவரின் மனைவி மஞ்சுளா கடந்த 13ஆம் தேதி வீட்டு வாசலில் LT மின்கம்பி அறுந்து விழுந்ததால் மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்தார். அவர் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கண்டமங்கலம் துணை மின் நிலையத்தை முற்றுகையிட்டு நிவாரணம் வழங்க கோரிக்கை வைத்தனர். மின்துறை அதிகாரிகள் இதுகுறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மின்துறை சார்பில் உரிய இழப்பீடு வழங்கப்படும் என அதிகாரிகள் எழுத்து மூலம் உறுதியளித்தனர். இதற்காக இறப்பு சான்றிதழ், உடற்கூறு ஆய்வு சான்றிதழ், ஊராட்சி சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை தாக்கல் செய்ய வேண்டியிருப்பதாகவும் அவை பெறப்பட்டதும் நிதி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையில் உதவி செயற்பொறியாளர் இளவரசி, கிழக்கு உதவி செயற்பொறியாளர் சுமன் சந்திரன், வருவாய் அதிகாரி ஜமீனா, சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் ஆதிசக்தி சிவகுமாரி, கிராம நிர்வாக அலுவலர் சபிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ் மற்றும் கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் வாசன் ஆகியோரும் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நிலைமையை சரி செய்தனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் குறிஞ்சி நகர் விரிவு முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 36,24,000 செலவில் உழவர்கரை நகராட்சியின் மூலம் அமைக்கப்பட உள்ளது. இதனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா. ஒரு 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 ஐயா, அப்படியே நில்லுங்க ஐயா.
புதுவை தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட 20ஆம் நாளை முன்னிட்டு திங்கள்தோறும் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இம்மாத நிகழ்வுக்கு தமிழ் சங்கத்தின் பொருளாளர் அருள் செல்வம் தலைமை தாங்கினார். உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பிரசிடென்சி பள்ளி மாணவர்கள் திருக்குறள் கூறினர். அவர்களுக்கு உள்ளாட்சித்துறை இயக்குநர் திருக்குறள் நூல்களை பரிசாக வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழ் சங்கத்தின் முன்னாள் செயலர் பொறிஞர் பாலசுப்ரமணியன், தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, துணை செயலர் தினகரன், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் முனைவர் உசேன், பொறியாளர் சுரேஷ்குமார், சிவேந்திரன், ஆனந்தராஜன், வாழ்நாள் உறுப்பினர்கள் இளங்கோவன், தமிழ் சங்க உறுப்பினர் எட்வர்ட் சார்லஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வெயிட் பண்ணுங்க. அம்மா, எல்லாரும் இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் MRI scan இயந்திரம் தற்போது சீராக இயங்கி வருகிறது. எனவே நோயாளிகள் அச்சப்பட தேவையில்லை. ஜிப்மர் இயக்குநரிடம் நேரில் கேட்டுக் கொண்டதற்கிணங்க ஒரு BSc radiology technician நியமனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டு அவர் பயிற்சிக்காக ஜிப்மருக்கு அனுப்பப்பட்டுள்ளார். தற்போது மருத்துவமனையில் போதிய அளவுக்கு ரேடியாலஜிஸ்ட் மற்றும் ரேடியாலஜி டெக்னீஷியன்கள் மொத்தம் 5 பேர் பணியாற்றி வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று விரைவில் இன்னும் சில ரேடியாலஜி டெக்னீஷியன்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என சட்டமன்ற உறுப்பினர் நாஞ்சில் தெரிவித்தார்.
Puducherry லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதி குமரன் நகர் ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள NR Congress அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான VP Sivakozhundhu கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் NR Congress நிர்வாகிகள் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தனது பரிந்துரையின் அடிப்படையில் Puducherry அரசு பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 1,51,25,000 மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் சாலை பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் புதியதாக சாலை அமைக்க வேண்டிய பகுதிகளையும் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் முருகன் இணைந்து ஆய்வு செய்தார். இந்நிகழ்ச்சியில் NR Congress கட்சியினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த பள்ளத்தெருவா உங்கள் தெருக்கா? பள்ளத்தெருக்கு இடமே இல்லை சார். யார் வீட்டில் வைக்கிறது எங்கன்னே தெரியல. இங்கே வச்சாங்க ஒரு சாதா கம்பங்க. அன்னைக்கு இதில் என்ன விட்றாரு அந்த பிசிபி தான் அவங்க வீட்டுக்கு சம்மந்தமே இல்லை. நவுத்தி கொஞ்சம் போடுறாங்க. அந்த இடத்துல போட்டால் அவங்க வீட்டு மேலே போகுது. அவங்க வீட்டு மேலே போனால் எனக்கு நான் கேட்குறேன், நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம். அப்புறம் அவங்ககிட்ட பேசி பேசி கொண்டு வந்து அப்புறம் கொஞ்சம் கோவப்பட்டு பேசுகிறா பிறகு தான் அப்புறமா சரி இந்த அவங்க கொஞ்சம் மட்டும் அவங்க அம்மா சரி பண்ணிட்டு அந்த.
Puducherry கூடப்பாக்கம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் விழாவின் நிறைவு நாளான 48ஆம் நாள் மண்டல விழா நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஜெயக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து மின் அலங்காரத்துடன் 5 வாகனங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி அம்மன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணி குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணி குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். காரைக்கால் வரிச்சக்குடி கிராமம் தெற்கு தெருவில் அமைந்துள்ள அமிர்த சித்தி விநாயகர் ஆலயத்தில் திருக்குடமுழக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் காரைக்கால் மாவட்ட அதிமுக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலிங்கம், NR Congress கட்சியினர், முக்கிய பிரமுகர்கள், கிராம மக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். Puducherry அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம், TPT நகர், ராஜகோபால் நகர், சுப்பிரமணியர் நகர் மற்றும் குமரகோதண்டபாணி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 32.15 லட்சம் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பேட் பகுதியில் உள்ள ஹைமாஸ் விளக்குகள் சுமார் 10 ஆண்டு காலமாக செயல்படாது இருந்து வந்த நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் முயற்சியில் அதனை மறுசீரமைப்பு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு ஹைமாஸ் விளக்கை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் கிளைத் தலைவர் வள்ளல் கிருஷ்ணமூர்த்தி, மதி, பாலமுருகன், பாலச்சந்தர், கருணாகரன், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் செல்வமணி, குணா, முரளி, முருகன், கமல்தாஸ், சிவசங்கர், தர்மராஜ், ராஜா, தட்சிணமூர்த்தி, ஆண்டனி உட்பட ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் Puducherry பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் Puducherry மாவட்ட தலைவர் ஹபீப் ரஹ்மான் தலைமை தாங்க தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். Puducherry முழுவதிலும் இருந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். கண்டன உரையில் முஜிபுர் ரஹ்மான் பேசும்போது, வாக்காளர்கள் நீக்கிய தேர்தல் ஆணையம் விரிவான ஆதாரங்களை வெளியிடும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றார்.
ஜனநாயக சக்திகள் ஒன்றாய் திரள்வோம். ஜனநாயகத்தை காத்து நிற்க தேர்தல் ஆணையத்தின் கள்ளத்தனத்தை
வாக்கு திருட்டு மோசடியில் வசமாய் சிக்கி மாட்டிக்கொண்டு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முஸ்லிம் ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளராக இருப்பவர் ஜப்பார். இவர் ஆகஸ்ட் 17ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளையொட்டி திண்டிவனம் நேரு வீதியில் வாழ்த்து பேனர்களை வைத்துள்ளார். இந்த நிலையில் காவல்துறையினரிடம் எந்தவிதமான தகவலும் தெரிவிக்காமல் பேனர்களை அகற்றியதாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஜப்பார் அங்கிருந்த காவல்துறையினரிடம் மற்ற கட்சியினர் வைக்கும் பேனர்கள் நீண்ட நாட்கள் அகற்றப்படாமல் இருக்கும் நிலையில் நான் வைத்த பேனர்களை மட்டும் ஏன் எனக்கு தெரிவிக்காமல் அகற்றுகின்றீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையால் பேனர்கள் அகற்றப்பட்ட நிலையில் விசிக நிர்வாகி ஜப்பார் பஜார் வீதியில் அமர்ந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது காவல்துறையினர் அவரை கைது செய்து அங்கிருந்த காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
10 நாள் விடுவாங்களா அவருக்கு? அவர் பிறந்த நாள் எப்போ முடிஞ்சிச்சோ அவருக்கு என்ன பெரிய ஆளா விட்டணுன்றானா அந்த தூம எஸ்ஐ ஒருத்தன் கிளியனூர்லேருந்து வந்தானா? ஆமாண்ணா, எதுவுமே சொல்ல. ஒரு ஜப்பார் நம்ம ஸ்டேட் பேங்க் எதிராக உக்காந்துட்டாரு அப்படியே ரோட்டில்.
இங்கே வாங்க, ஸ்டேட் பேங்க் வாங்க.
Puducherry Villianur commune Ramanathapuram Sri Senganir அம்மன் ஆலயத்தில் சுவாமி ஏற்றி செல்ல சகடை உபயமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலாம் அறக்கட்டளை ஆம்புலன்ஸ் மணி மற்றும் ராமநாதபுரம் குணா என்ஜினியரிங் ஒர்க்ஸ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஆலயத்திற்கு கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் முன்னிலையில் சகடை வழங்கினர். முன்னதாக ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அவர்கள் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடையை ஆலயத்திற்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விழா குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் சகடை வழங்கப்பட்டதையொட்டி ஊர் முழுவதும் சகடை வீதி உலா நடைபெற்றது.
புதுவை திருவள்ளுவர் சாலை பிள்ளைத்தோட்டம் பகுதியில் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரத்தடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ விநாயகர், பெரியாண்டவர், புட்டியாண்டவர், முனீஸ்வரர் ஆலயத்தில் பாலாலயம் திருப்பணிக்காக பூமி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.